ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டோம், குளிச்சு ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டோம். டிஃபனு கொண்டு வந்து கொடுத்துட்டு போயிருக்காங்க. மணி 12 ஆயிடுச்சு. அதனால் ஹோட்டலில் இல்லைன்னு சொல்லி வீட்டில் செஞ்சு எடுத்துன்னு வந்து கொடுத்துருக்காங்க. சாம்பார் மட்டும் ஹோட்டலில் வாங்கியிருக்காங்க. பாருங்க, வீட்டில் செஞ்சு தேங்காய் சட்னி சூப்பர். ஏன்னா சாம்பார், தோசை தோசை. வாங்க ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிட்லாம். வடை வேறு கடையில் வாங்கிட்டு வந்திருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா வாழை இலைலாம் கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. வீட்டில் தோசை, சட்னி, சாம்பார் எல்லாம் கடையில் கிடைக்கல. மணி 12 ஆயிடுச்சுல, சரி அதனால் சாப்பிடுவோம். 1:30 2 மணிக்கு லஞ்சு வரும்னு சொன்னாங்க. வாங்க தோசை சாப்பிட்லாம். பரவாயில்ல, கடையில் கிடைக்காததால் வீட்டில் செஞ்சு எடுத்துகிட்டு வந்திருக்காங்க, நல்லாயிருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா சாப்பிட்டோம், நல்லா இருந்தது தோசை. வீட்டில் சுட்டு எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. தோசை, சட்னி, சாம்பார், வடை மட்டும் கடையில் வாங்கியிருக்காங்க. நல்லா இருந்தது, சாப்பிட்டோம். இப்போ ரெஸ்ட் எடுக்க வேண்டியதான். ஏன்னா ட்ராவல் பண்ணி பஸ்ஸில் வந்தோம், கொஞ்சம் டயர்ட்னஸ்ன்னு சொல்ல முடியாது. குளித்ததும் கொஞ்சம் ஃப்ரெஷ் ஆகிடுச்சு. டிஃபன் சாப்பிட்டது கொஞ்சம் லைட்டாக தூங்கினோன்னா கரெக்டாக இருக்கும். 1:30 மணிக்கு லஞ்சு, 1:30 2 மணிக்கு லஞ்சு வந்துடும். அப்போ ஏஞ்சி சாப்பிட்டு ஈவினிங் நிகழ்ச்சிக்கு தயாராக வேண்டியதான். நீங்களும் எல்லாம் சாப்பிடுங்க. அண்ணா ரொம்ப thanks அண்ணா.
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க.
வீட்டில் சுட்டு எடுத்துன்னு வந்தீங்க தோசை, ரொம்ப சந்தோஷமாக இருந்தது.
இல்லை இல்லை, என்னங்க இது ஒரு வேலை.
ஆனால் நல்லா டேஸ்ட்டாக இருந்ததுண்ணா. தேங்க்யூண்ணா. ஆமாம், வீட்டில் செஞ்சு எடுத்துன்னு வந்தீங்க, ரொம்ப ஹாப்பி. ஏன்னா ஹோட்டலில் வாங்கி சாப்பிட்ருந்தா கூட நல்லா இருந்திருக்காது.
அதெல்லாம் ஒன்றும் இது வரைக்கும் எங்கள் வீட்டில் பர்த்டேவே கொண்டாடினது இல்லைங்க.
நல்லா டேஸ்ட்டாக இருந்தது.
எல்லாம் முதியோர்களும் ஊனமுற்றோர் குழந்தை காப்பது தான்.
சூப்பர் சூப்பர்
வருஷத்தில் ஒரு 5 டைம் டு 7 டைம் பண்ணுவோம்.
சூப்பர்ண்ணா, பரவாயில்ல, நல்ல சேவை செய்கிறீங்க. நாங்களும் உங்களை மாதிரி தான் சேவை பண்ணிகிட்டு இருக்கோம். நான் சேனலில் போடுவேன்.
சம்பாதிக்கல 25% வந்து நாங்கள் கொடுத்துருந்தாரு.
சூப்பர்ண்ணா, வாழ்த்துக்கள்ண்ணா. ரொம்ப சந்தோஷம் உங்களை மீட் பண்ணதில்.
அதெல்லாம் நிஜமாக அதெல்லாம் ஒரு பிரச்சனை இல்லைங்க. எந்த எதிர்பார்ப்பு இல்லாமல் நம்ம ஒருத்தருக்கு நல்லா செஞ்சோம்னா நம்மளுக்கு முன்னாடி யாராவது நம்மளும் பெருமை பண்ணுவாங்க.
ஆ தேங்க்யூண்ணா, தேங்க்யூண்ணா. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா மணி 4:30 ஆகிடுச்சு. நல்லா தூங்கிட்டோம். பார்த்தா சாப்பாடும் நாங்கள் தூங்குறோம்னு சொல்லி டிஸ்டர்ப் பண்ணாமல் போயிட்டாங்க. சரி, இப்போ தான் சொல்லியிருக்காங்க தக்காளி சாதம் தான் இருக்கான், பரோட்டா இருக்குன்னாங்க. தக்காளி சாதம் கேட்டோம். சரி அதான் வாங்கிட்டு வந்துட்டுருக்காங்க. மணி 4:30 வரைக்கும் நல்லா தூங்கிட்டோம். வாங்க சாப்பிட்லாம். எல்லாம் மத்தியானம் சாப்பிட்டீங்களா? மணி 4:30 மணிக்கு நாங்கள் சாப்பிட போகிறோம். நல்லா தூங்கிட்டோம், அதனால் அவங்களும் டிஸ்டர்ப் பண்ணல. ஃப்ரெண்ட்ஸ், சாப்பாடு வந்துச்சு, தக்காளி சாதம். வாங்க சாப்பிடுவோம். ஃப்ரெண்ட்ஸ், தக்காளி சாதம் வாங்கிட்டு வந்திருக்காங்க. தக்காளி சாதம், வடை.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் சாப்பிட்டீங்களா? தக்காளி சாதம் சாப்பிட்டோம், மசால் வடை நல்லா அருமையாக இருந்தது. இப்போ மணி இப்போ பார்த்தீங்கன்னா 5:30 ஆயிடுச்சு. சரி, ஒரு காஃபி சாப்பிட்டு வந்துட்டு இன்னும் கொஞ்சம் நேரத்தில் மேக்கப் போட்டு ரெடியாக வேண்டியதான். இன்னும் எல்லாம் டீம், நம்ம ஆர்கெஸ்ட்ரா டீம்லாம் வந்துட்டுருக்காங்க. அண்ணன் சொன்னார், வாங்க பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ் வாங்க சாப்பிட்லாம். நல்லாயிருக்கும். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா காஃபி சாப்பிட வந்திருக்கோம். காஃபி தட்டோட நல்லா இருக்கா அண்ணா? தட்டோட ஆ நல்லா இருக்கா? சூப்பர். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் காஃபி சாப்பிடலாம். ஆ முருகர் கோவில் போங்கண்ணா.
வீதி வந்து 4 பேர் பார்த்தா
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா செங்குட்டை முருகர் கோயில். முருகா. ஃப்ரெண்ட்ஸ் இப்போ எங்கன்னா செங்குட்டை கிராமத்தில் இருக்கோம். அண்ணா வந்து முருகர் கோயில் இங்கே கட்டியிருக்காங்க புதுசாக. எவ்வளோ நாள்ண்ணா இருக்கும் கட்டி? எத்தனை வருஷம் இருக்கும்?
இப்போது 3 வருஷம்.
3 வருஷம் ஆகுது. வாங்க போய் பார்ப்போம். செங்குட்டை ஸ்ரீ முருகர். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம்.
இது வந்து இந்த அளவுக்கு இருந்தது. இது ஃபுல்லாக மண்ணு கொட்டி
ஓ பா முருகா.
கூட்டம் நிறைய இருந்தது.
ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா முருகரோட தரிசனம் அருமையாக கிடச்சிது. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. சூப்பராக மலை மேலே இருக்க மாதிரி இருக்குது, அழகாக மலை மேலே இருக்க மாதிரி தான் இருக்கார். சூப்பராக இருக்குது முருகர் கோவில், அருமையாக. எல்லாம் வந்து செங்குட்டை கிராமத்துக்கு வந்தீங்கன்னா இங்கே கண்டிப்பாக வாங்க முருகர் கோவிலுக்கு. சூப்பராக இருக்குது முருகர் கோவில். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வாங்க, நல்ல ஒரு அருமையான தரிசனம் கிடச்சிது. வாங்க நம்ம மண்டபத்துக்கு போகலாம். கீழே பார்த்தீங்கன்னா விநாயகர் அப்பா இருக்கார். விநாயகர் அப்பாவை பார்க்கலாம். முருகர். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ என்னன்னா முருகர் கோயிலுக்கு கூப்பிட்டு போயிட்டு வந்தார் அண்ணா. நல்ல ஒரு தரிசனம் கிடச்சிது. ஸ்ட்ரைட்டாக நம்ம கோயிலுக்கு இங்கே திருவிழா நடக்குது, முத்துமாரியம்மன் கோயில். போய் ரெடியாக போகிறோம். எல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க, வாங்க பார்ப்போம்.
அவர் ஒன்ன மாதிரி ஒரு
ஃபுல்லாக ரெடி ஆகிட்டு இருக்கு பாருங்கள். நம்ம ஸ்டேஜு பார்த்தீங்கன்னா ரெடி ஆகிட்டு இருக்காங்க. இந்த அண்ணன் தான் நிகழ்ச்சி.
இந்த நிகழ்ச்சியை கொடுத்த தருமபுரி மணியண்ணன்
இன்னைக்கு நிகழ்ச்சியை வழங்கிய அண்ணனுக்கு நன்றிங்க. மணி அண்ணனுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறோம்.
ராகமாளிகா
ராகமாளிகா ஆர்கெஸ்ட்ரா மணி அண்ணன் பல்சுவை நிகழ்ச்சி, மிக பிரம்மாண்டமான நிகழ்ச்சி.
பல்சுவை நிகழ்ச்சி இன்னைக்கு. பல்சுவை நிகழ்ச்சி தலைவர் இவருக்கு தான் நன்றி சொல்லணும். Thank you, thank you.
மாமா மாமா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களாக்கா? மாமாவை பார்த்ததில் ஹாப்பி, அக்காவை பார்த்ததில் ஹாப்பி. Thank you மாமா, thank you. Thank you. பார்த்தீங்கன்னா நம்ம ரவி அண்ணா வந்திருக்காரு. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கு.
நேற்று அப்புறம் உங்கள் ப்ரோக்ராம் தான் போனோம்.
சொன்ன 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 நான் தான் சொல்லி
ரஜினி ரஜினி ரவி அண்ணா எந்திரன்லாம் வேற லெவலில் இருக்கும் அவருக்கு. அண்ணா வந்து கேப்டன் போடுவார். நம்ம எம்ஜிஆர் தாஸ் அண்ணா ரெடி ஆகிட்டு இருக்காரு. விஜயகாந்த் ரெடி ஆகிட்டு இருக்காரு. விஜயகாந்த், ரஜினி ரெடி ஆகிட்டு இருக்காரு. பார்த்தீங்கன்னா மேக்கப் போட்டு ரெடி ஆகிட்டு இருக்கோம். கொஞ்ச நேரத்தில் நிகழ்ச்சி ஸ்டார்ட்டு. அண்ணா ரெடி ஆகிட்டு இருக்காரு. பொதுவாக எம் மனசு தங்கம் ரெடி ஆகிட்டு இருக்காரு. அண்ணன் வந்து சிவாஜி ஐயா கெட்டப்பு அருமையாக பண்ணுவார். சிவாஜியாவே வாழ்கிறாரு. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நிகழ்ச்சி நல்லபடியாக முடிஞ்சுது. ஆடியன்ஸ்லாம் ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க. வந்து செல்ஃபி எடுத்துக்கிட்டாங்க எங்கள் கூடலாம். ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. நீங்கள் எதாவது சொல்கிறீங்களாண்ணா?
எல்லாருக்கும் நன்றி.
அண்ணா அப்படியே கேப்டன் மாதிரியே இருக்கார் ரவியுண்ணா.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நிகழ்ச்சி நல்லபடியாக முடிஞ்சிச்சு, கிளம்பிட்டோம். இப்போ தான் சாப்பிட்டோம், தோசை கொடுத்தாங்க, சாப்பிட்டோம், கிளம்பிட்டோம். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.